கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூட 19வது அதிகாரத்தில் 1வது வசனம் சொல்லுகிறது, இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சண்யமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவை. இன்றைக்கு அந்த அல்லேலூயா என்று சொல்லப்படுகிற மறைபொருளை பார்க்க போகிறோம். இயேசு ஒரு ஜெபத்தை பண்ணினார் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த போது. மத்தேயு எழுதின புஸ்தகத்தில் 6வது அதிகாரத்தில் 9வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இந்த உலகத்தில் எத்தனையோ ராஜ்யங்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள், அப்படியே கூட கிராமங்கள் என்று சொல்லி இருக்கிறது. பரலோகத்துக்காக இந்த பூமியிலிருந்து ஒரு கூட்டத்தை கர்த்தர் சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அல்லேலூயா அந்த வார்த்தையை முக்கியப்படுத்த நான் விரும்புகிறேன். ஏனென்றால் உலகத்தில் எல்லா வார்த்தைகளுக்கும் அந்த பாஷைக்கு டிரான்ஸ்லேஷன் இருக்குது. ஆனா இன்றைக்கு இந்த அல்லேலூயா என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தைக்கு டிரான்ஸ்லேஷன் பைபிள்ல மலையாளம், இந்தி, இங்கிலீஷ் அல்லது உருது, எந்த வேதாகம புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அல்லேலூயா என்று தான் இருக்கும். செப்பனியா எழுதின புஸ்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 9வது வசனத்தை வாசிங்கன்னா, அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு நான் அவர்கள் பாஷை சுத்தமான பாஷையாக என்ன பண்ணுவேன், மாற பண்ணுவேன். அப்ப சுத்தமான பாஷை, எல்லா வார்த்தைக்கும் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, மொழிபெயர்ப்பு இருக்கு. அந்த வார்த்தை உச்சரிப்பு வேறு விதமாக தான் இருக்கும். ஆனா இந்த அல்லேலூயா என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நீங்க பார்க்கும்போது அது ஒரு சுத்தமான பாஷை. இன்னைக்கு பூலோகத்தில் எத்தனையோ பாடல்கள் எழுதப்படுகிறது. ஒவ்வொரு மொழியிலும் கர்த்தருடைய வசனத்தை வைத்து பாடல்கள் எழுதுகிறார்கள். அந்த பாடல்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது. தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தில் ஒரு பாடல், எல்லாரும் ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படி வித்தியாசம் இல்லாமல் அல்லேலூயா என்ற பாஷை, அல்லேலூயா என்ற வார்த்தை இரட்சண்யமும் கனமும் மகிமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. பரலோகத்தில் ஒரு திரளான ஜனக்கூட்டம் ஆரவாரம் இடுகிற சத்தத்தை கேட்டேன்னு சொன்னார். அந்த சத்தம் தான் அந்த அல்லேலூயா. அது சுத்தமான பாஷையாக கர்த்தர் மாற பண்ணுவேன்னு கடைசி நாளிலே கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வாக்கை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் என்ன பண்ணாதுங்க, ஒழியவே ஒழியாது. அவர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். மாறாத தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, ஆமென்.